ஒவ்வொரு பூத்துக்கும் நீங்கள் இப்பொழுதே அந்த பூத் பகுதியில் வசிக்கின்ற நமது கழகத்தின் நிர்வாகிகள் அல்லது கழகத்திலே உள்ள செயல் வீரர்கள் இரண்டு பேரை அந்த பகுதி மக்களுக்கு நன்றாக பரிச்சயமானவர்களை நீங்கள் முதலில் தயார் செய்து அவர்களின் பெயர்களை நீங்கள் குறிப்பிடுத்து தலைமை கழகத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வருகிறேன் அது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் நமது சிவகங்கை முதற்கட்டமாக இங்கே உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பூத்துகளில் எழுபது சதவீதத்திற்கு மேல் பூத்திற்கு ரெண்டு பேரை இங்கே நீங்கள் அவர்களை தேர்வு செய்து அவர்கள் எல்லோரும் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள் இந்த கூட்டம் எப்படி கோயம்புத்தூரிலே முதல் முதலாக தேர்தல் பொறுப்பாளர்கள் கூட்டம் ஆரம்பித்தோமோ அதுபோல இன்றைக்கு காரைக்குடி மாநகரிலே சிவகங்கை சீமையின் நான்கு தொகுதியின் சார்பாக தம்பி தேர்போகி அவர்களின் முயற்சியாலும் நிர்வாகிகளின் முயற்சியாலும் இங்கே காரைக்குடியிலே முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பூத்துகள் இருக்கிறது திருப்பத்தூரிலே முன்னூற்றி முப்பத்தி நாலு சிவகங்கையிலே முன்னூற்றி ஐம்பத்தி மூணு மானாமதுரையிலே முன்னூத்தி இருபத்தி நாலு பூத்துகளில உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு பூத்துகளில் எழுபது சதவீதத்திற்கு மேல் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்னும் ஒரு வாரத்தில் பிப்ரவரி முதல் வாரத்திலெல்லாம் நாங்கள் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு பூத்துகளுக்கும் இரண்டு பூத் பொறுப்பாளர்களை திறமையான நபர்களை தேர்ந்தெடுத்து விடுவோம் என்று என்னிடம் தம்பி தேர்போகி பாண்டிய அவர்கள் உறுதி தந்திருக்கிறார்கள் உண்மையிலேயே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்த அவருக்கு உறுதுணையாக செயல்பட்ட கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நடக்கின்ற கூட்டத்தில் மொத்தம் மாவட்ட கழக நிர்வாகிகள் பத்து பேரும் இன்றைக்கு வருகை புரிந்திருக்கிறீர்கள் ஒன்றிய கழக செயலாளர்கள் முப்பது பேரில் இருபத்தி ஒன்பது பேர் வந்திருக்கிறீர்கள் ஒருவர் வர முடியாத சூழ்நிலை இருப்பதாக பாண்டி சொன்னார் நகர கழக செயலாளர்கள் ஐந்து பேரும் வந்திருக்கிறீர்கள் பேரூர் கழக செயலாளர்கள் பதினோரு பேரில் எட்டு பேர் வந்திருக்கிறீர்கள் மூன்று பேரும் வராததற்கான காரணங்களையும் அவர் சொன்னார் சார்பணி செயலாளர்கள் இருபத்தி நாலு பேர்ல இருபது பேர் வந்திருக்கீங்க மீதி நாலு பேர் ஏன் வரல என்பதை பாண்டிய அவர்கள் தெரிந்து கொண்டு அதையும் தலைமை கழகத்திற்கு தெரிவிக்க வேண்டுமாய் உங்களை படிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் இப்ப தேர்தலில் நான் நிற்கிறேனோ இல்லையோ அதை பத்தி நான் முடிவெடுக்கலங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆனா முத முதல பத்திரிகைகளில் ஊடகங்கள்ல நான் சிவகங்கை மாவட்டத்தில் அதிக்க போறேன் சிவகங்கை தொகுதியில் நான் போட்டியிட இருப்பதாக ஒரு வருடத்திற்கு முன்பே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நினைக்கிறேன் மே மாதமோ ஜூன் மாசத்திலேயே பத்திரிகைகளில் செய்திகள் வந்து எனக்கு தெர்போகி பாண்டின்னு சொன்னார் அந்த செய்தி எப்படி வந்தது யார் சொன்னார் என்பதே தெரியாது ஆனால் நான் நிற்கப் போவதாக இங்கே ஒரு செய்தி சிவகங்கை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருமணம் நமது ஆலங்குடி ஆகிய சட்டமன்ற தொகுதி இல்ல பரவலாக இந்த செய்தி இருக்கிறது நான் வரும்போதெல்லாம் என்னை கேட்கிறார்கள் தம்பி பாண்டியவர்கள் எப்படியும் இரண்டு மாதம் ஒரு முறை இங்கே வர வேண்டும் என்ன ஏதாவது கூப்பிடுவார் என்னால மாதம் ஒரு முறை வர முடியாவிட்டாலும் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை குடியேற்ற விழாவோ அல்லது திருமண விழாவோ அல்லது வேறு கழக நிகழ்ச்சிகளோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்கின்ற சூழ்நிலை மாவட்ட செயலாளரும் நிர்வாகிகளும் ஏற்பாடு செய்வீர்கள் நானும் வந்து சென்றிருக்கிறேன் வரும்பொழுது ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்களும் என்னிடம் கேட்பாங்க நீங்க சிவகங்கையில் போட்டியிட போறீங்களேன்னு அப்படி ஒரு செய்தி எப்படி வந்தது என்றே யாருக்கும் தெரியவில்லை ஊடகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் கேட்கும் பொழுது நான் பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதாக எந்த முடிவும் எடுக்கவில்லைன்னு சொன்ன இந்த பொங்கல் நேரத்தில் நாலஞ்சு நேரம் நாள் நான் ஓய்வா எனது பண்ணை வீட்டில் தங்கியிருந்த பொழுது யோசித்த பொழுது உறுதியாக நான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற இருக்கிறது அப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பங்கு வகிக்கின்ற பொழுது நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்களுக்கும் பணியாற்ற வேண்டி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் நமது நிர்வாகிகளிடம் அருகே அவர்களை உற்சாகப்படுத்தி வேகப்படுத்தி மக்களை சந்தித்து நமது கூட்டணிக்கு வாக்கு சேகரிக்க வேண்டிய பணி முக்கிய பணி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச்சாளராகிய எனக்கு இருக்கின்ற காரணத்தினால் ஏதோ ஒரு தொகுதியிலே நான் போட்டியிட்டேன் என்றால் எப்படியும் மூன்று நாட்கள் நான் அங்கே வந்து தொகுதியிலே வாக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இப்போ சட்டமன்ற தேர்தலாம் ரெண்டு இரவு வந்து ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் ஓட்டு கேட்டாலே முடிஞ்சிடும் ஆனால் பாராளுமன்ற தேர்தலுங்கிறப்ப ஆறு தொகுதி எப்படியும் மூன்று நாட்களாவது நான் வந்து இங்கே மக்களை சந்திக்கின்ற வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதால் உங்களுக்கெல்லாம் தெரியும் தேர்தல் அறிவித்து நாமினேஷன் முடிஞ்சு பதினாலு அல்லது இருபத்தி ஓரு நாட்கள் தான் கிடைக்கும் நம்மளுக்கு தேர்தல் பரப்புரைக்கே அந்த பதினான்கு அல்லது இருபத்தி ஒரு நாட்கள்ல அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று வருகின்ற பொழுது ஒருவேளை நாம் போட்டியிட்டால் அந்த தொகுதியில மூன்று நாட்கள் செலவிட வேண்டி இருக்குமே அந்த தொகுதியில நான் மக்களை சந்திக்க வேண்டி இருக்குமே என்ற காரணத்தினால்தான் நாம் போட்டியிட தேவையில்லை என்ற எண்ணத்திலே அன்றைக்கு விழுப்புரத்தில் ஊடக நண்பர்கள் வழக்கமாக கேட்டபொழுது நான் தேர்தலில் போட்டியிட போவதில்லைங்கன்னு சொன்னேன் அதுக்கு முன்னாடி திருவள்ளூர்லேயும் சொன்னேன் அது பத்திரிகையில் வந்தது விழுப்புரத்தில் நான் சொன்னதுக்கு பிறகு அது காட்டு தீயாக பரவி கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகள் நமது பொருளாளர் வீரபாண்டியார் முதற்கொண்டு தலைமை கழக செயலாளர் டி கே ராஜேந்திரன் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து நிர்வாகிகள் நீங்கள் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்றெல்லாம் என்னிடம் தொலைபேசியிலும் சோசியல் மீடியாவிலேயே எனக்கு வேண்டுகோள் வைத்தார்கள் இன்னும் நமது நலம் விரும்பிகளாக உள்ள அரசு அலுவலர்கள் மற்றும் அரசியல் சாராத நண்பர்களெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் போட்டியிட்டு கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்றெல்லாம் என்னிடம் சொன்னார்கள் உண்மையில் நான் எடுத்த தேர்தலில் நிற்க வேண்டாம் என்று முடிவெடுத்ததற்கு காரணமே தேர்தல் நேரத்திலே நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரே காரணம்தான் இருந்தாலும் கழக தொண்டர்கள் நிர்வாகிகளின் கோரிக்கையை நான் எப்பொழுதுமே தட்ட மாட்டேன் அதையும் நான் மனதிலே வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தலில் அது சிவகங்கை தொகுதியாக இருக்கட்டும் ராமநாதபுரமாக இருக்கட்டும் மதுரையா இருக்கட்டும் தேனியா இருக்கட்டும் விருதுநகராக இருக்கட்டும் திருச்சியாக இருக்கட்டும் தஞ்சாவூராக இருக்கட்டும் கன்னியாகுமரியாக இருக்கட்டும் சென்னையாக இருக்கட்டும் எல்லா பகுதிகளிலும் ஆளுகின்ற கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பு உள்ள இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இங்கு வரி புரிந்திருப்பவர்களில் பல பேர் புரட்சி தலைவர் இயக்கம் கண்ட எழுபத்தி ரெண்டிலிருந்து பல்வேறு தேர்தல்களை சந்தித்தவர்கள் இங்கேயும் இங்கேயும் அமர்ந்திருக்கிறீர்கள் அதுபோல அம்மா அவர்கள் எண்பத்தி எட்டிலே புரட்சி தலைவர் மறைவிற்கு பிறகு ஜே தொடங்கிய காலத்திலிருந்து அவர்கள் மறைகின்ற காலம் வரை பல்வேறு தேர்தல்களிலே பணியாற்றியவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள் அவர்கள் மறைவிற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று நாம் செயல்பட தொடங்கிய காலத்திலிருந்து ஆர்கே நகர் தேர்தல் முதல் கொண்டு பாராளுமன்ற தேர்தல் அதற்கு பிறகு வந்த நகர்ப்புற நகராட்சி தேர்தல்களெல்லாம் பணியாற்றியவர்கள் இங்கே இருக்கிறீர்கள் உங்களுக்கு மீன் குஞ்சுகளாகிய உங்களுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனக்கு தெரியும் இருந்தாலும் பூத் கமிட்டி அமைப்பதற்கான பணிகளை தேர்தலுக்கான பணிகளை நீங்கள் இப்பொழுதே தொடங்கிட வேண்டும் பரீட்சைக்கு எப்படி படிக்க தொடங்குகிறோமோ அதுபோல பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணிகளை மற்ற சொந்த வேலைகளை எல்லாம் சற்று தள்ளி வைத்துவிட்டு ஒரு மூன்று மாதங்கள் நீங்கள் சிறப்பாக பணியாற்றினால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக முத்திரை பதிக்க முடியும் என்பதை உங்களுக்கு நினைவூட்டத்தான் இங்கே வந்திருக்கின்றேன் இங்கே யார் வேணாலும் போட்டி நாம் போட்டியிலாம் தேர்போகி பாண்டி போட்டியில்லாம் இல்லை வேற துருக்கி போட்டியில்லாம் இல்ல சரவணம் போட்டியிடலாம் இல்ல அஸ்வின் போட்டியிடலாம் நம்ம இயக்கம் இந்த தொகுதியை பெற்றால் யார் வேணுமானாலும் போட்டியிடலாம் நான் பேர் சொல்லாதவங்க கூட போட்டியிடலாம் அல்லது கூட்டணி போட்டியிடலாம் அந்த தேர்தல் களத்திலே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றினார்கள் வெற்றி கனியை பறித்தார்கள் என்கின்ற நல்ல செய்தி என் காதிலே வந்தால்தான் எனக்கு பெருமையாக இருக்கும் இதற்கு முன்பு நடந்த தேர்தல்களை எல்லாம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றினீர்கள் நாம் பாராளுமன்ற தேர்தலிலே தனித்து போட்டியிட்டதால் பிரதம வேட்பாளர் யார் என்று சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்த காரணத்தினால் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை அதேபோல்தான் சட்டமன்ற பொது தேர்தலிலும் நமக்கு வாக்கு அளிக்க நாம் கூட்டணி இல்லாமல் இருந்த காரணத்தினால் பெரிய கூட்டணியை அமைக்காத காரணத்தினால் நமக்கு வாக்கு அளிப்பதன் மூலம் யார் வெற்றி பெறக்கூடாது என்று நினைக்கிறார்களோ பொதுமக்கள் அவர்களுக்கு வெற்றி பெற்று விடுவார்களோ என்கிற பயத்திலும் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை ஆனால் இந்த தேர்தலிலே உறுதியாக இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு கூட்டணியிலே நாம் இருப்போம் அதில் முக்கியமான இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இருக்கும் தேர்தல் முடிந்த பிறகு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் அதன் நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் சிறப்பாக பணியாற்றி வெற்றிக்கணையை பெற்று தந்தார்கள் என்ற பெருமையை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கும் எனக்கும் நீங்கள் தர வேண்டும் என்று மீண்டும் இந்த நேரத்திலே உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் உங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ணன் பழனிசாமி பணமூட்டையோடு அந்த கட்சி இருக்கு புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னம் இரட்டை இருக்கிற ஒரே காரணத்தினால தான் அந்த சின்னத்திற்கென்று ஐம்பது ஆண்டு காலமாக புரட்சி தலைவர் பேர் உள்ள அந்த அன்பிலும் அம்மா அவர்கள் பேர் இருந்த அன்பிலும் ஒரு குறிப்பிட்ட சதவித வாக்கு இருக்கிறது என்பது உண்மை அதுபோல நான்கரை ஆண்டு ஆட்சியிலே பழனிசாமி கம்பெனி செய்த ஊழல் முறைகேடுகளால் பல ஆயிரம் கோடி சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மை ஆனால் அதை வைத்துக்கொண்டு இந்த தேர்தலிலே அவர்களால் ஒன்றும் செய்து விட முடியாது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் இலை பழனிசாமி கையிலே போன பிறகு இலையும் அம்மாவின் கட்சியையும் பழனிசாமி கம்பெனி கபலீகரம் செய்த பிறகு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாவம் அப்பாவிகளான தொண்டர்கள் இரட்டை இலை அங்கே இருக்கிறதே என்று அதிலே கொண்டிருப்பவர்களும் இப்பொழுது புரிய தொடங்கிவிட்டார்கள் இரட்டை இலை பழனிசாமி கையிலே போன பிறகு பலவீனம் அடைந்து வருகிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை உள்ளாட்சி தேர்தல்களிலும் அவர்களால் சோபிக்க முடியவில்லை நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியவில்லை ஒவ்வொரு தொகுதிகளிலும் பல நூறு கோடிகளை செலவு செய்தும் அவர்களால் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொடுக்க முடியவில்லை காரணம் அவர்கள் அம்மாவின் பாதையில் இருந்து மாறிவிட்டார்கள் ஆட்சி பொறுப்பிலே பழனிசாமி முதலமைச்சராக ஆக்கிய நமக்கு துரோகம் அந்த ஆட்சி தொடர காரணமாக நான்கு ஆண்டுகள் தொடர காரணமாக இருந்த சகோதரர் பன்னீர் செல்வத்துக்கு துரோகம் அந்த ஆட்சியை பாதுகாத்து தந்த டெல்லிக்கு துரோகம் இல்லைன்னா இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் நம்ம கூட இருந்தப்ப அவங்கள பழனிசாமி ஆட்சியை ஊதி தள்ளியிருப்போம் அவங்களை பாதுகாத்தது யார் என்று தெரியும் அவர்களுக்கும் துரோகம் பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது அதனால தான் மதுரையில் நடந்த இந்த புளியோதர மாநாட்டில் எவ்வளோ பேர் வருவாங்கன்னாங்க நாற்பது லட்சம் வருவாங்கன்னு சொன்னாங்க எவ்வளவோ கோடி கணக்கில் பணத்தை செலவு செஞ்சாங்க அந்த மாடல் நடந்த அன்னைக்கு கூட நான் இங்கே சிவகங்கை மாவட்டத்தில் தான் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன் திருமணத்துக்கு வந்திருந்தேன் ஒவ்வொரு வேனையும் போனதெல்லாம் பார்த்தோம் ரோட்டில் சிவகங்கை வழியாக தான் அந்த பார்த்தோம் ஒரு இருபது பேர் உட்கார்ற வண்டியில் ஏழு பேர் ஆறு பேர் ஏதோ கடமைக்கு ஏறி போனார்கள் காவல்துறை தகவலே ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் இருந்திருப்பாங்க அந்த மாநாடு ஒரு புலியோதரை மாநாடா நடந்து முடிஞ்சிச்சுன்னு தெரியும் பழனிசாமிக்கு புரட்சி தமிழர் பட்டம் கொடுத்ததை பார்த்து தமிழ்நாடே சிரிச்சிச்சு தெரியும் ஏமாத்துறது தவிர துரோகம் செய்யறது தவிர வேற என்ன தெரியும் பழனிசாமிக்கு கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார் பழனிசாமி சில பேர் கேட்பாங்க நிர்வாகிகள்லாம் அவர் கூட தானே இருக்காங்க இந்த மாவட்டத்தில் கூட இப்ப சிவகங்கை மாவட்டம்னு வச்சுங்களேன் இங்கே நம்ம தேர்தலே வைத்தாலும் தேர்போகி பாண்டி யாரை பறிந்திருக்கிறாரோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் அதுபோல பழனிசாமி நான்கரை ஆண்டு முதலமைச்சராக இருந்தப்ப டெண்டரை காமிச்சு பணத்தை காமிச்சு பல்வேறு அம்மா காலத்தில் இருந்தவங்களை நிர்வாகிகளாக இருந்தவர்களை கையில எடுத்து விட்டார் பாவம் பன்னீர் செல்வம் ஏமாந்து விட்டார் அதான் உண்மை அதுபோல புதிதாக நியமிக்கப்பட்டவர்களும் அவர்களால் இயக்கப்பட்டவர்கள் அவருக்கு வேண்டியவர்களாக நியமனம் செய்தார் இருந்தவர்களை வேண்டியராக்கி கொண்டார் ஒரு ரெண்டாயிரம் பேரை எத்தனாயிரம் கோடி பணம் பொதுமக்கள் வரி பணத்தை சுரண்டி வைத்திருப்பவர்களால் எளிதாக கைவசப்படுத்திவிட முடியும் இப்போ நம்ம கட்சி இருக்கு பாண்டி சொன்ன மாதிரி இங்க யாருக்காவது பணம் கொடுத்து அழைச்சிட்டு வந்திருக்கோமா இங்கெல்லாம் நம்ம நிர்வாகிகள் சொந்த உழைப்பிலே அவர் அவர் சம்பாதித்த பணத்தை கொண்டு அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கீங்க இன்றைக்கு உணவு கூட நமது நிர்வாகிகள் சொந்தமாக தொழிலிலே சம்பாதித்த பணத்திலிருந்து உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக உணவளிக்க இருக்கிறார்கள் இது இயற்கையாக தொண்டர்களாக நிர்வாகிகளாக சேர்ந்து நடத்துகின்ற கூட்டம் ஆனால் பழனிசாமிக்கு ஒரு நூறு பேர் வரணுன்னா கூட எவ்வளவு படம் செய்யும் செய்யணும்னு உங்களுக்கு தெரியும் காரணம் இது ஆளுங்கட்சியாக பழனிசாமி இருந்தபோது ஆளுங்கட்சியின் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கொள்கைக்காக அம்மாவின் உண்மையான வாரிசுகளாக இங்கே என்னோடு தமிழ்நாடு முழுவதும் லட்ச லட்சம் பேர் அன்றிலிருந்து இன்று வரை எந்தவித மனமாச்சரியத்திற்கும் இடமில்லாமல் தேர்தல் வெற்றி எல்லாம் தாண்டி இந்த இயக்கம் உறுதியாக வெற்றி பெறும் காரணம் நாம் பயணிக்கின்ற பாதை நேர்மையான பாதை உறுதியாக நாம் நமது இலக்கை நோக்கி செல்வோம் அம்மாவின் ஆட்சியை உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கி காட்டுவோம் என்கின்ற ஒரே உணர்வோடு உழைக்கின்ற கூட்டம் என்னோடு சேர்ந்திருக்கிறார்கள் இங்கே உள்ள நிர்வாகிகள் எல்லா தகுதியும் பெற்றவர்கள் அவர்களிடம் கொள்ளையடித்து வைத்திருக்கின்ற பணம் இல்லை என்கிற ஒரு குறையை தவிர மற்றபடி நமது நிர்வாகிகள் எல்லா விதத்திலும் எல்லா தகுதியையும் உடையவர்கள் அதை இந்த தேர்தலிலே அவர்கள் நிரூபிப்பார்கள் என்பது உறுதியாக இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் அதுபோல ஆளுங்கட்சி தெரியும் நான்கரை ஆண்டுகளில் பழனிசாமி செய்த துரோகத்தால் ஊழல் முறைகேடுகளால் மக்கள் அன்றைக்கு கொதிப்படைந்து போய் திமுக திருந்தி இருக்கும் தீயசக்தி திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி அவர்களுக்கு வாக்களித்தார்கள் ஆனால் பழனிசாமிக்கு தாத்தா நான் இன்னைக்கு ஸ்டாலின் நிரூபித்து விட்டார் மக்களை ஏமாற்றுவதிலே தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் சொன்னவற்றிலே இருபது சதவீதம் கூட நிறைவேற்றாத திமுக ஆட்சி மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது இன்னும் சொல்ல போனா விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும் தொழிலாளர்களாக இருக்கட்டும் நெசவாளர்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அனைவருக்கும் சொன்ன ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அதற்கு சொன்னதற்கு மாறாக மக்களை இம்சிக்கின்ற விதமாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஏன் இவர்களுக்கு வாக்களித்தோம் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் வருத்தம் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் ஆளுகின்ற கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் மாற்றாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை தமிழ்நாட்டிலே அனைவரும் உணர்ந்து வருகின்ற காலம் இப்பொழுது நடைபெற்று வருகிறது இது தேர்தலிலே உறுதியாக பிரதிபலிக்கும் வருங்காலத்திலே அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே ஏழை எளிய மக்களுக்கான அனைத்து தரப்பு மக்களுக்கான ஒரு நல்லாட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் தான் தர முடியும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள் இந்த நேரத்திலே நீங்கள் சிறப்பாக பணியாற்றி நமது லட்சியங்களை அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து நிறைவேற்ற புரட்சி தலைவரும் அம்மாவும் செய்த திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு மீண்டும் கொண்டு செல்வதற்கு உறுதியாக அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுவிடன் உழைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாம் பதிக்கின்ற வெற்றி முத்திரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருபத்தி ஆறிலே ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கான முன்னேற்பாடு என்பதை மறந்துவிடாமல் இன்னும் மூன்று மாதங்கள் நீங்கள் இப்பொழுதிலிருந்தே உங்கள் பணிகளை தொடங்கி குறிப்பாக பூத் கமிட்டியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சகோதரர் டேவிட் அண்ணாதுரை சொன்னது போல அவர்கள் இருக்கிற பகுதியில் உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு அதிகபட்சம் இருக்கும் அந்த பகுதியில் மற்ற நிர்வாகிகள் பத்து எட்டு பேரையும் அதில் பெண்களும் இருக்கும்படி அவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து அந்தந்த பகுதி வாக்காளர்களை இப்பொழுதிலிருந்தே சந்தித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவை என்ன என்பதையும் ஆளுகின்ற கட்சிக்கும் ஆண்ட ஊழல் கட்சிகளுக்கும் மாற்றாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும் என்பதை இருந்தே நீங்கள் மக்களை சந்தித்து தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை நீங்கள் வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று உங்களை பணிமன்போடு கேட்டு மீண்டும் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இங்கு சிவகங்கையில் பொதுக்கூட்டத்திற்கு நமது அன்பு தேர்போகி பாண்டிய அவர்களும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர்களும் சேர்ந்து இரண்டு மாவட்டங்களுக்கும் பொதுவாக ஒரு கூட்டம் நடத்த இருப்பதாக சொன்னார்கள் அந்த கூட்ட